Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனை நிறைவேறியது என் செல்லமே. யாரிடமும் கூறாமல் தனியாக கேள். உனதா உனக்கான இரண்டு விருப்பங்களும் நிச்சயமாக நிறைவேறும் தருணம் வந்துவிட்டது. என் செல்லப்பிள்ளையே, முதலில் வாழ்க்கையில் ஏமாறுபவனும் இறுதியில் வெற்றி பெறுபவனும் தான் கையில் வைத்திருக்கும் ஆயுதம் என்ன தெரியுமா? அன்பும் நம்பிக்கையும் மட்டும்தான். இந்த காலை பொழுதில், நல்லதொரு பொழுதில், நல்லதொரு விடியலில் உன் சாயப்பா உனக்காக சொல்லும் தாரக மந்திரம் என்ன தெரியுமா? நம்பிக்கை, பொறுமை, இவை இரண்டையும் உன் வாழ்க்கையில் வழி நடத்தி உன் தாரக மந்திரமாக உன் வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டு சென்றையானால் உனக்கான வெற்றி நிச்சயம்தான் என் செல்லமே. எனவே உன் வாழ்க்கையில் முதலில் நீ ஏமாந்தாலும் அன்பும் நம்பிக்கையும் வைத்திருந்தால் இறுதியில் நிச்சயமாக வெற்றி பெறலாம் என்பதை நன்றாக ஞாபகத்தில் வைத்துக்கொள். உண்மையான அன்பும் பாசமும் வைத்தாய், இன்று கைவிடப்பட்டு விட்டாய். அப்படித்தானே? முழுமையான நம்பிக்கை வைத்தாய், துரோகிகளுக்கு அவர்களுக்கு உட்பட்டு விட்டாய். நட்பு, உறவு, பாசம் என அனைத்தனை உறவுகளாலும் ஏமாற்றப்பட்டு இப்பொழுது நீ நிர்கதியாய் நிற்கிறாய். அப்படித்தானே? ஆகவே எது உண்மை, எது பொய், எது போலி, எது நிஜம் என தெரியாமல் கலங்கித்தான் போய்விட்டாய். ஏன் உன்னை சுற்றி அத்தனை போலியாக இருக்கிறது என்று வியந்து கேட்கிறாயா என்னிடம்? அடுத்தவர்களால் ஒருபோதும் நன்மை இல்லை என்பதை உணர்த்தவேதான் அவர்களின் சுயமான ரூபத்தை உனக்கு வெளிப்படுத்தினேன். இப்பொழுது புரிகிறதா சாயப்பா ஏன் உனக்கு இவ்வாறான ஒரு சூழலை உருவாக்கி தந்தேன் என்று? அவ்வாறான சூழலில்தான் நீ நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்று நீ தெரிந்து அதற்குண்டான பாடத்தை கற்றுக்கொண்டாய். வாழ்க்கையில் எப்படி வெற்றி பெற வேண்டும் என்று அந்த சமயத்தில் நீ வாழ்க்கையை உணர்ந்து கொண்டாய். சில நேரங்களில் நீ வெகுளியாக இருந்து விட்டாய். உன் அன்பான குணத்தை, அப்பாவி குணத்தை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். பொருளையும் நம்பிக்கையும் நீ இழந்து விட்டாய். அதனால்தான் அவமானமும் பட்டாய். அந்த கெட்ட காலங்களை நினைத்து பார்க்காதே. அவையெல்லாம் உனக்கு முட்களாக குத்தி கொண்டிருந்தவை. எல்லாம் காலங்கள் மாறி மாறிவிட்டது என் செல்லமே. இனி உனக்கு வசந்த காலம்தான். பொய்யான உறவுகளை உன்னிடம் இருந்து விலக்கி வைத்தேன். நீ சில உண்மைகளை புரிந்து கொள்ள வேண்டும், உறவுகளின் முகங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்பதற்காகத்தான் இத்தனை முயற்சிகள் செய்து உன்னை சுற்றி உள்ள போலி முகங்களை உனக்கு அடையாளமாக காண்பித்தேன்.
உன்னை கேலியாக பேசினார்கள், உனக்கான மரியாதையை கொடுக்கவில்லை என்று மட்டும் வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் நிச்சயமான காலம் பதில் சொல்லும். சுயமரியாதையை இழந்து அடுத்தவரிடம் பணிந்து போவதற்கு என்றும் அவசியமில்லை. உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தால் போதுமானது. உன்னை குறை கூறுபவர்களின் பேச்சை மனதில் ஏற்றிக்கொள்ளாமல் சென்று கொண்டே இரு. உன் துன்பத்திற்கு இவர்கள்தான் காரணம். எனவே இவர்களை விட்டு விலகியே இரு. கவனமாக பழகு. உன் சாயப்பா சொல்வதை கேட்டு செயல்படு. நிச்சயம் உனக்கான நல்ல காலம் இந்த நேரத்திலிருந்து பிறந்து விட்டது. உன் வீட்டில் நிச்சயமாக நல்லது நடக்கும் என் செல்லமே. இத்தனை நாள் எதை தேடிக்கொண்டிருந்தாயோ, எதற்கெல்லாம் அலைந்து கொண்டிருந்தாயோ, எதற்காக மனம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ, அவையெல்லாம் இப்போது உன் வாயிற்கதவை தட்டப்போகிறது. நல்லதொரு விடியலில் உனக்கானது ஒரு நல்லதொரு செய்தியைத்தான் உன் சாயப்பா கூறுவதற்காக பல ரூபங்களில் பல பேரை உன்னிடம் அனுப்பி வைத்திருக்கிறேன். அவர்களை நீ நல்லபடியாக பயன்படுத்தி உனக்கானதை பெற்றுக்கொள்ள தகுதியாகிவிட்டாய் என் செல்லமே. அதற்காகத்தான் உனக்காக சில தேர்வுகளை வைத்து சில பரீட்சைகளை நீ வென்றுவிட்டாய், பரீட்சையில் தேறிவிட்டாய். நம்பிக்கை, பொறுமை இவை இரண்டும் இருந்ததால் நீ வாழ்க்கையில் வெற்றி பெற்று விட்டாய் என் செல்லமே. உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கப் போகிறது. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் சரி, மனித உயிர்களானாலும் சரி, அவரவர் செய்த கர்ம பலன்களை அவரவர்கள்தான் அனுபவித்து தான் தீர வேண்டுமே தவிர, அதையெல்லாம் உன் சாயப்பா நான் இப்பொழுது உனக்காக தாங்கிக் கொண்டு தான் இருக்கிறேன். நீ செய்த எல்லா செயல்களுக்கும் நான் கணக்கு வைத்துள்ளேன் என் செல்லமே. எல்லாவற்றையும் செய்துவிட்டு எப்படி நீ எந்தவித சலனமும் இல்லாமல் என் நாமத்தை நாமத்தினை மட்டும் சொல்வது மட்டுமில்லாமல் என்கிட்டேயே உரிமையாக கோபித்துக் கொள்கிறாய் சில நேரங்களில். பரவாயில்லை, நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். உன் மனதில் பலவித கவலைகளும் நீ செய்த தீய செயல்களையும் எண்ணிய எண்ணங்களையும் போட்டு குப்பையாக வைத்து கொண்டிருக்கிறாய். முதலில் அந்த குப்பைகளை எல்லாவற்றையும் தூக்கி எறி. முழுமையான பக்தியை மட்டும் என் செலுத்து, என்னிடம் செலுத்து. உன் மனதில் உள்ள கெட்ட எண்ணங்களை அகற்ற நான் முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். என் செல்லப்பிள்ளை, நீ சில நேரங்களில் நம்பிக்கையும் பொறுமையையும் இழந்து விடுகிறாய். அந்த தருணத்தில்தான் உனக்கான பல சோதனைகளை நீ சந்தித்து வருகிறாய். அதை நம்பிக்கையை பொறுமையை இழந்துவிடக்கூடாது. அதே மாதிரி இந்த சாயப்பாவை கொஞ்சமாவது நீ நம்பாமல் மனம் சற்று நம்ப மறுத்தாலுமே என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என் செல்லமே. என்னை முழுமையாக நம்பியவர்களுக்கு என்னுடைய முழுமையான ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்கும். நான் சொல்வது நடக்காமல் இருப்பதும் இல்லை. ஏனென்றால் அவரவர் செய்த கர்ம வினைக்கும் அவரவர் என் மீது கொண்ட நம்பிக்கைக்கும் ஏற்றவாறு நாம் சொல்லும் சத்திய வாக்கு தினமும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆம் செல்லமே, இதை யாராலும் இல்லை என்று சொல்ல முடியாது. என் பிள்ளைகளுக்கு நான் கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது. ஆகவே எல்லோருக்கும் பிரார்த்தனைகள் நிறைவேறத்தான் போகிறது. உன் ஸ்பாவத்தை மாற்றிக்கொள், பிறருக்கு உதவி செய், கவலைப்படாதே, நீ நிச்சயம் மாறுவாய். நீ கேட்ட எல்லாவற்றையும் உன் சாயப்பா நிச்சயமாக தரப்போகிறேன். ஆம் செல்லமே, உன் பிரார்த்தனை எல்லாம் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. ஆகவே இந்த சாய்பாபாவின் சொற்களை கேட்டு நீ நல்வழியில் நட நடக்கத் துவங்கினால் உன் வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளையும் நான் நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன் என் செல்லமே. அத்தனையும் நான் நிறைவேற்றித் தர தயா தயாராகி விட்டேன். உனக்கு இதோ நல்ல நேரமும் அதிர்ஷ்டமும் கிடைத்து விட்டது. உனக்கான நல்ல தகவல்கள் வரும். என்னதான் நடக்கிறது, இனி என்னதான் ஆகுமோ என்று குழம்பி இருந்த என் செல்ல பிள்ளை, இனி உன் மனநிலை தெளிவு வரும் நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. உனக்கான சில உண்மைகளும் புரிய வரும். உன் பிரச்சனைகளுக்கு முடிவும் வரும். ஓம் சாயி ஓம் சாயி என்று என் நாமத்தை கூறிக்கொண்டே இரு. உனக்கான மன குழப்பத்திலிருந்து நீ வெளி வந்து விடுவாய். உனக்கான நிம்மதி பிறக்கும் என் செல்லமே, நிம்மதி பிறக்கும். மனம் தெளிவாகிவிடும். உன் புத்தி பேதலிக்காமல் நிம்மதியாக இருப்பாய். யாரிடமும் கோபப்படாமலும் நிதானத்தோடு உன் வாழ்க்கையில் செயல்பட்டால் உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும் என் செல்லமே, நல்லதாகத்தான் நடக்கும். ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஷீரடியிலிருந்து உன் சாயப்பா கூறும் நல்வாக்கு என் செல்லமே, அருள்வாக்கு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.